Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு கிராபிங் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஒரு ஒன் வீக்காகவே வந்து எந்த ஒரு மணி ஏர்னிங்ஸு ஆப்பு வெப்சைட் எதுவுமே நான் வந்து ரிவ்யூ பண்ணல. ஏன் என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே வந்து ஒரு பெஸ்ட்டாக ஒரு ட்ரஸ்டடாக எதுவுமே வந்து கொடுக்குற அளவுக்கு இல்லை. அதனால தான் அது கொஞ்சம் வந்து வீடியோ வந்து பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ஆப்ஸ் வந்து கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப சிம்பிள் தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து சைனப் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து 100 ரூபா வந்து கிடச்சிருது. மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா இருந்தனாலே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃபு எப்படி இதில் வந்து டெமோ வந்து ஒர்க் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக வர வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆப்பில் தான் உங்களுடைய வேலை எல்லாமே இருக்கும். நான் எப்படி வந்து பண்ணணுங்கிறத லைவாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் வந்து இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து கீழே பாருங்கள், ரிசீவ்டு போனஸ்ன்னு சொல்லிட்டு இப்போது கரண்ட்டாக யாரெல்லாம் இதில் வந்து சைன் அப் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து லைவாக போனஸ் வந்து ஆட் ஆகுது பாருங்கள். இதே மாதிரி தான் உங்களுக்கும் நீங்கள் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த போனஸ் வந்து 100 ரூபாய் வந்து ஆட் ஆகும். உங்களுடைய நம்பர் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல மொபைல் நம்பர், உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. பர்சனல் நம்பர் கொடுக்காம ஒரு அஃபீஷியலாக ஒரு நம்பர் வச்சுக்கோங்க. அதை கொடுத்துக்கிட்டு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் எஸ்எம்எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை ப்ளீஸ் சென்டர் எஸ்எம்எஸ் அப்படிங்கிற இடத்துல டைப் பண்ணி முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் டு கெட் கேஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறது மாதிரி ஒரு ஆப் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கீழே வந்து டவுன்லோட் நவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி ஏபிகே ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஆல்ரெடி வச்சிருக்கிறேன். நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். இதில் வந்து ரீசார்ஜ், டெபாசிட், இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நீங்கள் வந்து பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி வெப்சைட்டில் நம்ம ஏகப்பட்டது பார்த்துட்டே வந்திருக்கிறோம். இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எப்போ எத்தனை மந்த் வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னாலையும் சொல்ல முடியாது. இந்த ஆப்பை டெவலப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களாலையும் சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணிட்டு போகலாம். அதனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண வேண்டாம். டெபாசிட்டு, ரீசார்ஜ் எதுவுமே பண்ண வேண்டாம். ஃப்ரீயாகவே நம்மளுக்கு 100 ரூபாய் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிராபிங் பண்ணி நம்ம வந்து பே அவுட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போது இந்த இடத்துல ஹோம் பேஜில் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கேம்லின், அந்த கேம்லின் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து போட்டுக்கலாம். கிராபிங் ஒரு நாளைக்கு ஒன்று தான் போட முடியும். நீங்கள் மல்டிபிள் போடணுன்னா ரீசார்ஜ் பண்ணணும். ஆனால் ரீசார்ஜ் வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம். இப்போது இந்த இடத்துல கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுடைய வேலை டெய்லி நீங்கள் இதுதான் பண்ண போகிறீங்க. காலையில் எந்திரிக்க போகிறீங்க, ஆப் ஓப்பன் பண்ணி டெய்லி ஒரு கிராபிங், இந்த கேம்லின்ங்கிற கிராபிங்கை மட்டும் நீங்கள் வந்து கிராபிங் பண்ணிவிட்டு வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிருங்க. இதுதான் உங்களுடைய வேலை. எப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய வாலெட்லேருந்து 500 ரூபா ரீச் ஆகுதோ நீங்கள் வந்து உங்களுடைய டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃபை நான் எஸ்டர்டே நைட்டு நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெலிகிராம் சேனல் இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே நான் அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண முடியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட் work online அப்படிங்கிற ஆப்போடைய விட்ரால் ப்ரூஃபு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 512 ரூபா நான் விட்ரால் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ரீசார்ஜ் சாரி அதில் வந்து டேக்ஸ் எல்லாமே பிடிச்சிட்டு மீதி வந்து 419 ரூபா வந்து அமௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் நீங்களும் சைன் அப் பண்ணும்போது உங்களுக்கு 100 ரூபா வந்து கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் கிராபிங் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து விட்ரால் போட்டு எடுத்துக்கலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, டெபாசிட்டு, ரீசார்ஜ் எதுவுமே நீங்கள் பண்ணணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. அதில் இன்னொரு விஷயங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு சில கமிஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பட் அதெல்லாம் ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதனால் இது மூலியமாகவும் நீங்கள் வந்து பே அவுட் வந்து பார்த்துக்கிற முடியும். ஆனால் நம்மளுக்கு வந்து இன்கம் ஒரு நாளைக்கு 10 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அது வந்து கிராபிங் பண்ணுறதுல மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து டெய்லி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னைக்கு 500 ரூபாய் உங்களுக்கு ரீச் ஆகுதோ நீங்கள் அப்போ வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக பே அவுட் வந்து எடுத்துக்கிற முடியும். இதுதான் ப்ரொசீஜரு. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, உங்கள் ஆப்பில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கஸ்டமர் கேர் நம்பர் இந்த இடத்துல இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட டவுட்ஸ்க்கு வந்து கேட்டு வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். விட்ரால் பண்ணுறது அப்படின்னா இந்த மைன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல விட்ரால் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டீங்கன்னா 500 ரூபாய் என்ட்ரு பண்ணிவிட்டு விட்ரால் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து விட்ரால் வந்து ஆயிரும். ஒன் டே எடுத்துக்கிடுவாங்க. ஒன் டேக்குள்ளே உங்களுக்கு வந்து இன்றைக்கி விட்ரால் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து விட்ரால் வந்து ஆயிரும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த ஆப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பற்றி நான் வந்து உங்கள் கூட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.